Hi friends, good evening, welcome to my channel Ani Life Tip channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி வந்து சஷ்டின்றதுனால நான் மௌன விரதம் காலையிலேருந்து 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் இப்போ தான் விரதம் முடித்தேன் நான். இப்போ வந்து வேலுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம விளக்கு வச்சு பூஜை பண்ண போகிறோம். நல்ல மாதிரி இன்றைக்கி விரதம் முடிஞ்சிச்சின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம வேலுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ண எடுத்து ரெடியாக வச்சுட்டு இப்போ தம்பியை வந்து கொஞ்சம் விடிப்பு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இப்போது வேலுக்கு அபிஷேகம் பண்ணும்போது தேவைப்படும் இல்லையா, அதுக்காக வாங்கிட்டு வர போயிருக்கான். வாங்கிட்டு வந்த உடனே நம்ம பூஜையை ஆரம்பிச்சிடலாம். அபிஷேகம் பண்ணுறதையும் பூஜை பண்ணுறதையும் பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நம்ம இந்த சேருக்கு வந்து நம்ம எப்பயும் கோலம் போடுற மாதிரி ஸ்டார் கோலம் போட்டுக்கலாம். நம்ம இதில் தான் வந்து எப்பயும் விளக்கு, வெத்தலை விளக்கெல்லாம் இதில் தான் நம்ம வைப்போம். ஸ்டார் கோலம் போட்டு சரவண பவன் எழுதிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ஸ்டூலுக்கு வந்து ஸ்டார் கோலம் போட்டாச்சு, சரவண பவன் எழுதிட்டேன். இதில் தான் வந்து நம்ம வெத்தலை தீபம் வைக்க போகிறோம். அதனால இந்த தட்டுலையும் நான் ஸ்டார் கோலம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வேலுக்கு அபிஷேகம் பண்ணிடலாம். இங்கே வச்சுட்டு இருங்க, ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா? ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், மஞ்சள் சந்தனம் எடுத்து வச்சுருக்கேன், பால், தயிர், தின்னூறு எடுத்து வச்சுருக்கேன், குங்குமம், இது வந்து பன்னீர். இதுங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பால் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து தயிர் ஊற்றிக்கலாம். அடுத்தது வந்து சந்தனம் ஊற்றிக்கலாம். சந்தன அபிஷேகம்.
அடுத்தது வந்து திண்ணூறு. அடுத்தது வந்து மஞ்சள். மஞ்சள் வந்து எடுத்து தாலி கயிற்றுக்கு கொஞ்சம் வச்சுக்கோங்க. குங்குமம் அப்படிதான் நம்ம அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் அதில் இருக்கிறத எடுத்து நம்ம நெத்திலேயோ தாலிலேயோ வச்சுக்கணும். இப்போ அடுத்தது வந்து குங்குமம். அடுத்தது வந்து பன்னீர். இதை வந்து நீங்கள் வந்து எங்கேயா கால் படுற இடத்துல ஊற்றிடாதீங்க. கந்தா கடம்பா வடிவேலா கார்த்திகேயா சண்முகா குகா வேலவா போற்றி போற்றி. பூஜை வேலுக்கு அபிஷேகம் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அரிசியில் வச்சிடுறேன் நான். அரிசியில் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம விளக்கு வச்சிடலாம். இருங்க, எல்லா விளக்குக்கும் நெய் ஊற்றி வச்சிடலாம். நெய் ஊற்றி வச்சு இப்போ திரி போட்டுடலாம். இப்போ விளக்கு வச்சிடலாம். விளக்கு வச்சுட்டு நம்ம கந்த சஷ்டி கவசம் படித்து முடிச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், விளக்கு வச்சாச்சு, எல்லாம் பண்ணிட்டேன். இப்போ வந்து கந்த சஷ்டி படிச்சுட்டு நம்ம பூஜை முடிச்சிடலாம். வெயிட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூஜை நல்ல மாதிரியே முடிஞ்சிச்சு. பாருங்கள், பிரசாதம் வந்து பாலும் ஏலக்காய் தேன் போட்டு வச்சுருக்கேன், பழம் வச்சுருக்கேன். எப்பயும் போல் கல்கண்டு, சாக்லேட்டு, பாதாம், முந்திரி எல்லாம் வச்சுருக்கேன். பழம் வெத்தலை பாக்கு பழம் வச்சுருக்கேன். இன்றைக்கி என்னோடய பூஜை நல்ல மாதிரியே முடிஞ்சிச்சு. நான் வந்து கடவுளுக்கு நான் கோடான கோடி முறை நன்றி சொல்லிக்கிறேன். நீங்களும் நல்ல மாதிரியாக கும்பிட்டுக்கோங்க. எல்லாம் நல்லதே நடக்கணும்னு கடவுளை கும்பிட்டுட்டு வேண்டிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நீங்கள்லாம் எத்தனை பேர் சஷ்டி பூஜை பண்ணீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.